Karur விபத்துக்கு யார் பொறுப்பு? முதலமைச்சர் சொன்ன விளக்கம்.
ஏழு மணி நேரம் கழித்துதான் வந்தார். கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக
ஏற்க மறுக்கும் எதிர்க்கட்சிகள்.
ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட இடம்.
கரூர் அசம்பாவித விசாரணை தொடர்பா நீதிமன்றம் முக்கியமான கேள்வியை முன்வைத்திருந்தது. இரவோடு இரவாகவே அத்தனை பேரின் உடல்களும் உடற்கூராய்வு செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்டது ஏன் என கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. ஒரே நாளில் முப்பத்தி ஒன்பது பேரின் உடல்களுக்கு உடற்கூராய்வு செய்தது எப்படி? உடற்கூராய்வு செய்வதில் அவசரம் காட்டப்பட்டது ஏன்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த கேள்விக்கும் சம்பவம் தொடர்பான பிற சந்தேகங்களுக்கும் சட்டப்பேரவையில பதில் அளிச்சிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். கரூர் மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிணவரையில அனைத்து உடல்களையும் குளிர்சாதன பெட்டியில் வைப்பதற்கு போதிய வசதிகள் இல்லாத காரணத்தால் அன்று இரவே உடற்கூராய்வு செய்வதற்கு மாவட்ட ஆட்சியரின் சிறப்பு அனுமதி பெற்று உடற்கூராய்வு செய்யப்பட்டது அப்படின்னும், பாதிக்கப்பட்டு துக்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களிடம் உடல்களை உடனடியா ஒப்படைக்க வேண்டிய இந்த வேகத்தில் நடந்ததா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்காரு. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் இது தொடர்பா விளக்கம் அளிச்சிருக்காரு. கரூர் அரசு மருத்துவமனையில ஏற்கனவே இரண்டு உடற்கூராய்வு மேஜைகள் இருந்ததாகவும் கூடுதலா மூன்று மேஜைகள் அமைக்கப்பட்டு உடற்கூராய்வு செய்யப்பட்டதாகவும் சொன்ன அவரு, அவசர நிலையை கருதி மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்று மொத்தம் இருபத்தி ஐந்து மருத்துவர்கள் உதவியுடன் பதினான்கு மணி நேரம் உடற்கூராய்வு நடந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காரு. இதே போல கூட்ட நெரிசலுக்கான காரணம் குறித்து விளக்கிய முதலமைச்சர், தவெக தலைவர் விஜய் ஏழு மணி நேரம் தாமதமா வந்ததே காரணம்னு குறிப்பிட்டிருக்காரு.
ஏழு மணி நேரம் கழித்துதான் வந்தார். இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது.
அதோடு வழக்கத்தை விட கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் முறையா ஒருங்கிணைக்காததுனால அசம்பாவிதம் ஏற்பட்டதா குறிப்பிட்டார்.
கூட்ட ஏற்பாட்டாளர்கள் சில முக்கியமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவை அன்றைய தினம் கரூரில் செய்யப்படவில்லை.
ஆனா சட்டப்பேரவையில வெளிநடப்பு செய்த அதிமுக இந்த விளக்கத்தை ஏற்க மறுத்திருக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டம் நடத்த நிராகரித்த இடத்தை தவெகவுக்கு எதற்காக அரசு கொடுத்தது?
அதே இடத்தை தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு அவர்களுக்கு இதை கொடுத்திருக்கிறாங்க. அவர்களே இப்படி நிராகரிக்கப்பட்ட இடத்தை எப்படி கொடுப்பது?
கரூர் சம்பவத்துல அசம்பாவிதம் நடக்க வேண்டும்னு திட்டமிட்டே அந்த இடத்தை கொடுத்ததில் சந்தேகம் இருப்பதா குற்றம் சாட்டியிருக்காரு.